இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா முள் சீத்தா பழம். இந்த முள் சீத்தா பழம் பார்த்திங்கன்னா சீஸ்னல் ஃப்ரூட். ஸோ பார்த்திங்கன்னா பிப்ரவரி, மார்ச் அந்த மாதிரி டைமில் வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா நிறைய இதில் வந்து மெடிசினல் பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா புற்றுநோய், அப்புறம் வந்து இதயம் சம்மந்தமான நோயே வராமல் பார்க்கும். அப்புறம் வந்து நம்ம உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். ஸோ உடல் சூட்லேருந்து நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து அதிக அளவு குளுக்கோஸ் இருக்கிறதுனால நம்ம உடல் சோர்வாகாமல் ஒரு புத்துணர்ச்சியாகவே வச்சுக்கலாம் நம்ம உடலை. இது பார்த்திங்கன்னா ஒரு இதனுடைய சுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஸோ அதாவது ரொம்ப அதிகமாக பழுத்துருச்சு அப்படின்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஸோ மீடியமாக இருக்கும்போதே நம்ம சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சுவையாக இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். கிடைக்கும் போதெல்லாம் இந்த பழத்தை வந்து சாப்பிட்டா நம்ம உடலுக்கு வந்து நல்லது. ஸோ இது சீஸ்னல் ஃப்ரூட்டுன்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக கிடைக்காது. ஸோ அதிக ரேட் கொடுத்து வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னுவாங்க. பட் இது சாப்பிட்டா ஒரு உடலுக்கு நல்லது. ஸோ கிடைக்கும்போது சாப்பிடுங்க.